Audio Jungle. Audio Jungle.
Tamil Nadu Srivilliputhur Sri Andal திருக்கோவில் ஸ்ரீ ஆண்டாள் பக்தர்கள் பேரவை சார்பில் ஆண்டாள் பி யு சொக்கலிங்கம் அவர்களின் தலைமையில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வாருங்கள், கேளுங்கள், வெல்லுங்கள் எனும் தலைப்பில் பாண்டிச்சேரி சுகன்யா கன்வென்ஷன் சென்டர் ஹாலில் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் செய்து வரும் தொடர் சமுதாய பணிகளை அங்கீகாரம் வழங்கும் விதமாக அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் எம் கௌரி சங்கர் அவர்களுக்கு தமிழகத்தின் தலைசிறந்த சமூக சேவகர் விருது வழங்கியதுடன் ரூபாய் இருபதாயிரம் பணமுடிப்பும் வழங்கி கௌரவப்படுத்தினார்கள்.
மீனாட்சி. இவர் செய்யும் சமத்துவ பணிகளும் சமுதாய அக்கறையும் பலருக்கு உறுத்துகிறது மனசாட்சி. இவருக்கு வரும் இடையூறுகளும் விமர்சனங்களும் கேலி கிண்டல் பேச்சுகளும் அதற்கு சரியான சாட்சி.
இந்நிகழ்வில் ஆண்டாள் பக்தர்கள் பேரவை நிர்வாகிகள் சக்திவேல், சாய்ச்சிவா, ஸ்ரீராம், மனோகர் மற்றும் சுஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அதை அனைத்தையும் சுக்குநூறாக்கி தைரியத்தை வரவழைக்கும் இந்த அரங்கின் அன்பான காட்சி. இவரது பெயர் கௌரி சங்கர். முத்து மீனாட்சி ஆகியோரின் மகனாக பிறந்த இவருக்கு நாற்பத்தி இரண்டு வயது. வாழ்வின் பாதியை சமுதாய பணிக்காக, சமூக அக்கறைக்காக அர்ப்பணித்துக் கொண்டார். மாணவ பருவத்திலிருந்து சமூக சேவை உணர்வோடு செயல்பட்டு வந்த இவர் இருபத்தி ஏழு வருடங்களாக மக்களின் சமுதாய அக்கறையோடு சமூக பணி செய்து வருகிறார். தான் உழைத்த சம்பாதித்ததிலிருந்து சிறிது சிறிதாக சமூக பணி செய்ய ஆரம்பித்த இவருக்கு அன்பான உள்ளங்கள் தங்களுடைய இல்லங்களில் நடக்கும் சுப துக்க நிகழ்வுகளிலிருந்து மீதமாகும் உணவிலிருந்து எங்கெல்லாம் பசியோடு இருக்கிறார்கள் என்று தேடிச் சென்று அவர்களுக்கு உணவு கொடுப்பதில் துவங்கியது இவர் சமூக பணி. ஆனால் இன்று பல அரவணைப்பில்லாத, பல பொறுப்பில்லாத மக்களில் பெற்றெடுத்த பெற்றோர்கள் கைவிடப்பட்ட போது அவர்களுக்கு மகனாகவும், பல ஏழை எளிய மாணவர்கள், மலைவாசி மக்களுக்கு அண்ணனாகவும், பல ஏழை எளிய சமுதாய பணியில் ஈடுபட்டு வரும் சமூக சேவகர்களுக்கு தோள் கொடுக்கும் தோழனாகவும், கோவை மக்களின் செல்லப்பிள்ளையாகவும் திகழ்ந்து வருபவர்தான் இந்த கௌரி சங்கர். எங்கெல்லாம் பசியால் அவதிப்படும் ஏழைகள் இருக்கிறார்கள் என்பது தேடிச் சென்று அந்த ஏழைகளுக்கு உணவு வழங்குவது, மருத்துவ உதவி, அவசர உதவி எங்கெல்லாம் தேவை என்று கேட்டறிந்து அவர்களுக்கு மருத்துவ உதவி வழங்குவது, ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி பயில ஊக்கமும் உதவியும் வழங்குவது மற்றும் எங்கெல்லாம் சமத்துவத்திற்காக சமுதாய அக்கறையோடு இளைய சமுதாயத்தின் சமூக ஆர்வலர்கள் இருக்கிறார்களோ அவர்களை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு அங்கீகாரம் வழங்குவது இவருடைய மிகச்சிறந்த சேவை.
தீபாவளி, கிறிஸ்துமஸ், ரமலான் என அனைத்து பண்டிகைகளையும் கொண்டாடும் ஏழை எளிய மக்களுக்கு வருடந்தோறும் தவறாமல் மத நல்லிணக்கத்தை கொண்டாட்டத்தை கையில் எடுத்து அவர்களுக்கு உதவி செய்வதில் மிகப்பெரிய ஆர்வம் கொண்டவர். அன்னையர் தினம், மகளிர் தினம், ஆசிரியர் தினம், தொழிலாளர் தினம், இப்படி எதையும் விட்டு வைக்காமல் அனைவரின் மீதும் அன்பு கொண்டு அவர்களை ஊக்கப்படுத்துவதில் முதன்மையாக நிற்பவர்தான் இந்த கௌரி சங்கர். மதங்கள் கடந்த மனித நேயத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பது இவருடைய மிகப்பெரிய லட்சியம். கொரோனா என்கின்ற கொடிய நோய் உலகையே அச்சுறுத்திய போதும் கூட எதையும் பொருட்படுத்தாமல் தன்னோடு இருக்கும் சில இளைஞர்களை அழைத்துக் கொண்டு மாட்டு சாணம், நாட்டு மஞ்சள், வேப்பிலை தோரணம் மற்றவர்களும் இது போன்று செய்ய முடியும் என்கின்ற விழிப்புணர்வு. விழிப்புணர்வோடு இருப்போம், விழித்துக் கொள்வோம், ஒவ்வொருவரும் சமூக பணி செய்திடுவோம், ஏழை எளிய மாணவ மாணவியர் கல்வியினை ஊக்கப்படுத்துவோம். இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இதயத்திலிருந்து நன்றிகளோடு அன்பு வணக்கங்கள்.